ஆன்மீக அன்பர்களுக்கு yatra tamil யூடியூப் சேனலை அன்பு கடந்த வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஆருத்ரா தரிசனம். ஆருத்ரா தரிசனம் திருவாதிரை விரதம்னு சொல்லுவாங்க. சிவனுக்கு உரிய மிகப்பெரிய விசேஷமான தினங்கள் இன்றைக்கு சிதம்பரத்தில் வந்து திருவாதிரை விரதம் வந்து ரொம்ப ரொம்ப விசேஷமாக கொண்டாடக்கூடியது. இந்த திருவாதிரை காலங்களில் வந்து சிவனுக்கு ஆறு கால அபிஷேகங்கள் நடக்கும். இந்த மாதிரி அபிஷேகங்கள் நடக்கும் பொழுது நம்ம வந்து அபிஷேகத்துக்குரிய பொருள்கள் வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து மிகப்பெரிய தோஷங்கள் எல்லாமே விலகும். பால், தயிர், நெய், இளநீர், பழங்கள், அதுக்கப்புறம் திருமஞ்சனம், மஞ்சள், குங்குமம், விபூதி, இது மாதிரி வில்வ இலைகள் இது மாதிரி வாங்கி கொடுக்கும் பொழுது நம்மளுக்கு வந்து தோஷங்கள் விலகும். ஆறு கால தோச அந்த பூஜையிலையும் அபிஷேகத்திலும் நீங்கள் கலந்துட்டு பார்த்துட்டு வந்தாலும் கண் விழித்து நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு வந்து எப்பேற்பட்ட தோஷங்களும் செய் விலகும். தெரிந்தும் தெரியாமலும் செய்யக்கூடிய பாவங்கள் அனைத்தும் விலகக்கூடியது. ஏழு ஜென்ம பாவங்களை போக்கக்கூடியது. சிவனை நோக்கி சக்தி விரதம் இருந்து தன் தன்னுடைய மாங்கல்ய பலத்தை பெற்ற தினம் என்ற தினம் இது எல்லாருமே கடைபிடிப்பாங்க. இந்த மாதிரி இருக்கும் பொழுது திருமணமாகாத பெண்களுக்கும் விரதம் இருந்து பண்ணும் பொழுது நம்மளுக்கு வந்து திருமணம் ஆகும். மிகப்பெரிய சௌபாக்கியத்தை கொடுக்கக்கூடிய இந்த திருவாதிரை விரதம், ஆருத்ரா தரிசனம் நீங்கள் விரை விரதத்தை கடைபிடித்து முழு நாள் கடைபிடிப்பாங்க. முழு நாள் கடைபிடித்து சிவனை வழிபட்டு அதுக்கப்புறம் தான் விரதம் முடிப்பாங்க. இந்த பௌர்ணமி தினங்கள்ல இந்த விரதம் வரதுனால கிரிவலமும் பண்ணலாம். ரொம்ப ரொம்ப விசேஷமான ஒன்று. கிரிவலம் பண்ணிட்டு வந்து கூட விரதத்தை முடிச்சு பண்ணும் பொழுது மிகப்பெரிய தோஷங்கள் எல்லாம் விலகி மிகப்பெரிய நன்மை கிடைக்கும். செஞ்சு பாருங்க, நல்லதே நடக்கும். உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் வாராகியம்மனோட நிச்சயம் இருக்கும், நல்லதே நடக்கும்.